Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் உடைய 16வது நாள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஜீரக வாட்டர் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பட்டை சேர்க்கிறேன் பாருங்கள். ஜீரகம் பட்டை இதுவுமே வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இது கூட நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம 2-2.5 கிளாஸ் வைக்கிறோன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து வற்றி வர அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கலர்லாம் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இது கூட தேன் சேர்த்து நான் குடிக்க போகிறேன். லெமன் வந்து இல்லை, லெமன் இருந்ததுன்னா நீங்கள் அதையுமே சேர்த்துக்கலாம். இப்போ வடிகட்டிட்டு நான் வந்து இப்போ குடிக்க போகிறேன். மார்னிங் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் குடிச்சிட்டு ஒரு half an hour 1 hour கழித்து தான் நான் வந்து டிஃபன் எடுத்துக்கிறேன். டிஃபனுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஃப்ரூட்ஸ் தான், பப்பாயா மட்டும்தான் எடுத்துக்கிறேன். என்னென்னா நல்லா பழுத்து செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். அதனால் வந்து நானும் பாப்பா ரெண்டு பேருமே வந்து டிஃபனாக இன்றைக்கி அதை தான் சாப்பிட்டோம். பாப்பாக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வந்து டேஸ்ட்டான பழம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா சாப்பிடுவாள். அதுக்கு நடுவில் நான் வேறு எதுவுமே சாப்பிடல. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா லஞ்சு தான். இதுக்கு நடுவில் நான் தண்ணி தான் நிறைய குடிச்சிக்குவேன். சாதம் பாருங்கள், இன்றைக்கி நல்லா பல பலன்னு வடிச்சிட்டேன். இது கூட வந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே இன்றைக்கி வந்து வீட்டில் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா சாதம் அது கூட வந்து நான் முட்டை இல்லைன்றதுக்காக வந்து பச்சை பயிறு அவிச்சு வச்சுருக்கேன். சாம்பார்லேயே வந்து இருக்கிற காய் எல்லாமே நான் நிறைய போட்டு சாப்பிட்டேன். ஏன்னா காய் பண்ணலை அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், ஏன்னா வந்து வெஜிடபிள் ஏதாவது சாப்பிட்ணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா ஒரு முழு வெள்ளரிக்காய் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதுவே எனக்கு வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருந்தது. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு தட்டு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வயிறும் நிறைஞ்சிடும். நம்ம நிறையா சாப்பாடு தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வெரைட்டியாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு ஃபில்லிங் ஆகிடும். உங்களுக்கு வந்து நிறைய சாப்பாடு சாம்பார் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ணும் அப்படின்ற எண்ணெல்லாம் வரவே வராது. இதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா வந்து அந்த பச்சை பயிறு அந்த வெள்ளரிக்காயெல்லாம் சாப்பிடும்போது உண்மையாக நிறைய ஏதோ வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ற டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம நார்மலாக குழம்பு ரசம் பொரியல் அப்படி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிடும்போது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. அதனால தான்.
ஹாய், இங்கே பாருங்கள் ஒரு ஹாப்பி என்னென்னா என்னுடைய ப்ளவுஸ் நானே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து இது ரீசெண்டாக ஸ்டிச் பண்ணது, அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக நீங்கள் பிளாக் கலர் சாரீ ஒன்று போட்டிருப்பேன், அதுவுமே வந்து நானே ஸ்டிச் பண்ணது தான். ஆனால் அது ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து இது ரீசெண்டாக, இது எந்த சாரீக்குலாம் நான் வந்து ஸ்டிச் பண்ணல, சும்மா இருந்தது அந்த ப்ளவுஸு. சரி பண்ணி பார்க்கலாம், ஸ்டிச் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது, சரி வருதா அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணேன். பட் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக வந்துருச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் கேப், ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் ஸ்டிச் பண்ணி. இவ்வளோ நாள் கழிச்சுமே நான் கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்றதே ஒரு பெரிய ஹாப்பி தான். அந்த மாதிரி இந்த சாரீக்காக இந்த ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணல, காம்பினேஷனும் இல்லை, இது லைட் அண்ட் டார்க்கு. சரி இருந்தாலும் க்ரீன் அப்படின்றதால நான் சும்மா கட்டி காமிக்கலாம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்குது. கடையில் கொடுத்தா கூட இவ்வளோ பர்ஃபெக்டாக வருமா அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு போட்டு பார்ப்போம், எங்கேயாவது லூஸு இல்லை டைட் இருக்குன்னா அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். இதே கடையில் கொடுத்தாங்கன்னா அவங்ககிட்ட திரும்ப எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் என் ப்ளவுஸ் இனிமேல் நானே தான் ஸ்டிச் பண்ணணும், வெளியில் கொடுக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். என்னென்னா எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் இருக்குது. அதனால் வந்து சரி ரொம்ப நேரம் மிஷினில் உட்காந்து தைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெளியில் கொடுத்துருவேன். பட் இனிமேல் வந்து கொடுக்காம நானே தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். பொறுமையாக தைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுமாதிரி பசங்களுக்கெல்லாம் நான் ஃப்ராக்லாம் ரொம்ப நல்லாவே தைப்பேன். ஆனால் கொஞ்சம் ரீசெண்டாக வந்து அதெல்லாம் விட்டுட்டேன். ஏன்னா லைனிங் வாங்கி ஏதாவது இந்த மாதிரி சாரீலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கட் பண்ணி நான் பசங்களுக்கு வந்து ஃப்ராக் தைச்சிருவேன். இனிமேல் வந்து நான் தைக்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு. பேக்குடைய அளவுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளே ஸ்டிச் பண்ணி நம்ம போடும்போது ஒரு ஹாப்பி இருக்கும்ல, அதுதான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். Okay, bye.
இப்போ பார்த்தீங்கன்னா கேழ்வரகு, அதுக்கப்புறம் வந்து கம்பு, இது ரெண்டுமே சரிசமமாக எடுத்துக்கிட்டேன் நான். இது 2 கிலோனா அது 2 கிலோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கிலோ சோளம் இருந்துச்சு, அதையுமே வந்து நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் சிகப்பரிசி, கவுனி அரிசி இந்த மாதிரி சேர்த்துக்கிறது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பட் நான் அதெல்லாம் வந்து வேறு ஒரு ஃபுட்டு செய்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். அதனால் நான் இது கூட ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதையுமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இதோடு நான் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சூப்பர் மார்க்கெட் போயிட்டு நான் இது கூட வந்து கோதுமை வாங்கிக்க போகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக். நான் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு சரி அரைச்சிட்டு வரலாம் அப்படின்னு போகிறேன். மருவத்தூரில் இவ்வளோ டிராஃபிக்கு. ஏன்னா வந்து லீவ் நாள் அப்படின்னாலே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் நேற்று வெள்ளிக்கிழமைன்றதால ரொம்ப கூட்டம். நான் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போயிட்டு கோதுமை 1 கிலோ இதில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம சப்பாத்தி செய்கிறதுக்குமே இது சூப்பராக இருக்கும். அதனால தான் கோதுமை வாங்கிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அதையுமே வந்து ஏன்னா இங்கே வந்து நல்லா காய வச்சு தான் இருக்கும். அதனால் நான் வந்து தனியாக கோதுமையை காய வைக்கல, அப்படியே வாங்கி தான் நான் மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறேன். மற்றதெல்லாம் காய வச்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா எப்போயுமே நாங்கள் இந்த ரைஸ் மில்க்கு தான் வருவோம். சூப்பராக அரைச்சி கொடுப்பாங்க இவங்க, அதனால தான். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா நைஸாகவே அரைச்சிட்டுறாங்க, சூப்பராக இருந்தது. நான் அரைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஸ்நாக்ஸுக்கு என்ன சாப்பிட்றேன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு தான் சாப்பிட்றேன். ஆரஞ்சு வந்து ரொம்ப ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து வெள்ளிக்கிழமை, என்னமோ தெரியல எனக்கு ரொம்ப முடியல. அதனால் நான் மார்னிங் சாமியே கும்பிடலை. ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து விளக்கேற்றி பூஜையெல்லாம் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக நான் ஈவினிங் பூஜை பண்ணியிருக்கேன். எப்போவுமே மார்னிங் தான் பண்ணுவேன்.
இன்றைக்கி ரொம்ப முடியல, அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கும் வந்து சுண்டல் நான் மதியம் அவிச்சதை வந்து நான் பசங்களுக்கு வெல்லம் சேர்த்து கொடுப்பேன். வெல்லம் சேர்த்து குடித்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுமாரி சாப்பிட்டுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நைட்டு நான் வந்து டின்னருக்கு வந்து எனக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரண்டி மட்டும்தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஏன்னா இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு தோசை தான் பண்ணேன். தோசை அவ்வளோ வாசனையாக இருக்குது. நீங்கள் இந்த மாவை அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம வாசனையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது கூட வந்து நான் மதியம் வச்ச சாம்பாரில் தான் நான் வந்து இந்த தோசையை சாப்பிட்டுக்கிட்டேன். இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து எனக்கு டின்னர் வந்து இதோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உங்களுக்கு பசிக்குதுன்னா நீங்கள் 2 தோசை கூட சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. பட் எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு தோசையே போதுமாக இருந்துச்சு. அதனால் நான் அதையோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். இந்த சாம்பாரோட இது நல்லா தான் இருந்தது. பட் என்னதான் இருந்தாலும் வந்து நம்ம கார சட்னி, தக்காளி தொக்கு, முட்டை கிரேவி இது கூட சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நைட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெகுலராக நான் பண்ணுற விஷயம் என்னென்னா, ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக ஃபேஸ் வந்து நான் தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் இது என்ன பாப்பா காமிக்கிறான்னா நான் அதுக்கு அடுத்து இதை தான் குடிக்க போகிறேன் அப்படின்னு காமிக்கிறா. ஏன்னா என்னுடைய ரொட்டீன் வந்து எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும். அதனால் வந்து பாப்பாங்களுக்கும் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி சீரம் வந்து அப்ளை பண்ணுவேன். சீரம் வந்து ரொம்ப நல்லது. நான் நிறைய டைம் வந்து உங்கள்கிட்ட முன்னாடிலாம் வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக சீரம் வந்து நைட்டில் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நம்மளுடைய ஸ்கின்னு வந்து டல்லாகாமல் பார்த்துக்கும். அது மாதிரி வந்து பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து வராது. ஃபேஸ் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்கும். அதுக்காக தான் ப்ரைட்டாக இருக்கும் ஃபேஸ் அந்த மாதிரி. அது கூட வந்து நான் என்ன அப்ளை பண்ணுறேன்னா மாய்ஸ்சரைசர் தான் அப்ளை பண்ணுறேன். நான் மார்னிங் பண்ணுற மாய்ஸ்சரைசர் வந்து வேறு, பட் நைட் டைமில் வந்து நான் வாஸ்லின் மாய்ஸ்சரைசர் தான் அப்ளை பண்ணுவேன். ஏன்னா வந்து நைட்டில் இது வந்து ரொம்ப கொஞ்சம் ஆயிலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டே டைம்னா தான் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் அதுக்கு வந்து வேறு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் வந்து ஃபேஸ்க்கு எல்லாமே பண்ணிவிட்டு தலைக்கும் பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சு நான் வந்து கொண்டை தான் கட்டிக்கிட்டேன். ஏன்னா நைட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணோம்னா மார்னிங் நம்ம எழுந்து தலை குளிச்சிட்டா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் திரிபலாவும் குடிச்சிட்டேன். அது கொஞ்சம் கசக்கும் தான், பட் நம்ம ஹெல்த்துக்காக நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா குடிச்சிடுவேன். என் சின்ன பொண்ணு அப்படியே என்ன மாதிரி, அவளுக்கு வந்து இந்த கசப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் நான் என்ன சாப்பிட்றேனோ அதை சாப்பிடுவா. இப்போ நான் இதை குடிக்கிறேன். ஆனால் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நல்லது தாங்க. ஏன்னா வந்து அதில் எதுவுமே இல்லை, ஃபுல்லாகவே நாட்டு மருந்து தான். நெல்லிக்காய், தாண்டிக்காய், அதுக்கப்புறம் வந்து கடுக்காய், இது 3 தான் இதில் இருக்குது. அது 3மே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அதுவுமே கொஞ்சம் லைட்டாக போட்டு பாப்பா பாருங்கள் குடிக்கிறா. எவ்வளோ கசப்பு இருந்தாலும் தாங்கிட்டு குடிச்சிடுவா. இதுதான் வந்து இந்த மாதிரி குழந்தைங்க இருந்ததுன்னா உண்மையாக வேப்பிலை கூட என் பொண்ணு குடிச்சிடுவா. அவ்வளோ வந்து குட் கேர்ளு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கியோடைய டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நான் எங்களுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்னுடைய டயட் என்னன்றதை நாளையோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.